மனிதனால் வருகிற மகிமை விட தேவனால் வருகிற மகிமை மேன்மையானது. தேவன் சொல்லுகிறார், உன்னை பெருமைப்படுத்துவேன். ஆனால் அந்த வசனம் எப்படி சொல்லுகிறது? த த லூசர், அவனுக்கு இருந்த அந்த மாமிச சிந்தை, ஆரம்பத்திலே சொன்னேன், கூழ் பெரிதாய் தெரிகிறது, தேவனுடைய சுதந்திரம் பெரிதாய் தெரியவில்லை. நிகழ்கால தேவைக்காக வருங்காலத்தின் ஆசை இழந்து போனான். நிகழ்காலத்தின் தேவை, ஒரு பதவி, நிகழ்காலம், அதெல்லாம் நிகழ்காலம்தான். இன்னைக்கு பாருங்களேன், ரெவரன், டாக்டர், மாடரேட்டர், பிஷப், இதெல்லாம் நிகழ்காலத்துக்கு தான், நித்தியத்துக்கு இது பயன்படாது. நிகழ்காலத்தின் தேவைக்காக வருங்காலத்தின் ஆசீர்வாதம் இழந்து விடாதீங்க. என்னை கேட்டுக்கொண்ட அன்பு தேவ பிள்ளையே, ரட்சிக்கப்பட்ட அநேகர் இன்னும் லஞ்சம் வாங்குறாங்க. ரட்சிக்கப்பட்ட திருச்சபைக்கு போகிற அநேகர் இன்னும் லஞ்சம் வாங்குறாங்க. நிகழ்கால தேவைக்காக வருங்காலத்தின் ஆசீர்வாதம் விழ வேண்டாம். இன்றைய என்னுடைய அர்ப்பணம் நாளைய முதலீடு, இன்றைய என்னுடைய சேவை நாளைய முதலீடு. ஏன் இதில் பேசுகிறேன்னா ஒரே ஒரு காரணம் தான். இன்றைக்கி பண்ணுறோம், என்னைக்கா ஒரு நாள் என்னோடய ஆசீர்வாதத்தை நான் பெறுவேன், என் சந்ததி பெறும். அப்படி தான் சொல்கிறார், உனக்கும் உன் சந்ததிக்கும். ஊழியம் செய்கிற என் அன்பு சகோதரியே, ஊழியம் செய்கிற அன்பு சகோதரனே, don't quit, don't give up, விட்டுறாதீங்க. உங்கள் ஊழியம், உங்கள் நீ செய்கிற சின்ன ஊழியத்துக்கு உங்கள் பிள்ளைகள் பலன் பெறுவார்கள். அதுக்கு என்ன கோபம், என்ன தாபம்? நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஒரு ஊழியன் அந்த தன் கூட திருமணமாகாத ஒரு ஊழியர் ஒரு வாலிப பையனை கூட்டிகிட்டு போவார். அவன் கீபோர்டு வாசிப்பான், அவன் படிக்கிறவன், பிஇ படிக்கிறான். அவனோடு கூட கூட்டி கொண்டு போவார். விடுமுறை நாட்களில் அந்த தாயாருக்கு இது பிடிக்கல, அவங்களும் திருச்சபைக்கு போகிறவங்க தான். ஒரு நாள் அந்த பாஸ்டர் போய் பயங்கர சண்டை, என் பையனை எப்போ பார்த்தா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க, அவன் படிக்கவே மாட்டான், நல்லா படிக்கிற பையன். எனக்கு அந்த பாஸ்டர் சொன்னார், அம்மா நான் இனிமேல் உங்கள் பையனை கூட்டிகிட்டே போக மாட்டேன். விட்டுட்டார். அவன் பாஸ்ட் அந்த ஊழியரோடு ஒன்றித்து இணைந்த பையன். நீங்கள் சபைக்கு போல, நீங்கள் ஆண்டவரோடு இல்லை, குடிகாரனாய் வாழ்கிறான். யோசித்து பாருங்கள், எத்தனை பெரிய வேதனை. வேண்டாம். கூழுக்காக தேவனுடைய நித்திய சுதந்திரத்தை, நித்திய மேன்மையை, நித்திய ஆசீர்வாதங்களை இழந்து விடாதிருங்கள். நான் படிக்கிற அவனுடைய ஆங்கில சொல்லுவாங்க, the bad bargain. பிசாசு நம்மோட பேரம் பேசுகிறான், இதை செய், உனக்கு இதை தருவேன். இதைத்தான் ரட்சகருக்கு சொன்னான். உலக இந்த மகிமையெல்லாம் காண்பித்து என்னை பணிந்து கொண்டால் இவையெல்லாம் உனக்கு தருவேன். இன்றைக்கி உலகம் அப்படி தான் சொல்லுது, இது பரவாயில்லை, இது பரவாயில்லை.